அனைவருக்கும் வணக்கம். பட்டறிவில் பகுத்தறிவு தலைப்பை வித்தியாசமா இருக்கு இல்லையா? அதாவது பட்டறிவு என்று சொல்லப்படுவது அனுபவத்தில் வரக்கூடிய அறிவு. இப்ப ஒண்ணும் கிடையாது, வயித்தால போச்சுது அப்படின்னா பாட்டி வயித்தால போகுது அப்படின்னாக்கா ஒரு பாட்டி வைத்தியம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தலை வலிக்குது அப்படின்னா டக்குன்னு ஏதாவது ஒரு வைத்தியம் சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற மருத்துவமோ அறிவியலோ விஞ்ஞானமோ நமக்கு தெரியாமலே இருக்கும். நாம இந்த தொகுப்புல என்ன பண்ண போறோம்னா, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையா எடுத்து ஆராய்ச்சி செய்து எதற்காக இப்படி செய்கின்றோம் அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்து இதற்கு பின்னாடி இருக்கிற, அதாவது பட்டறிவுக்கு பின்னாடி இருக்கிற பகுத்தறிவை வெளியில் கொண்டு வருவதற்கான ஒரு சிறு முயற்சி தான் இந்த ஒரு தொகுப்பு. முதல்ல நம்மளுடைய முதல் தொகுப்பா மங்களகரமா வாழை மரத்தில் இருந்து ஆரம்பிக்கலாம். வாழை மரம் வந்து எதற்காக வைக்கிறாங்க நமக்கு எல்லாம் தெரியும். வாழை மரம் கட்டியிருக்காங்க அப்படின்னா நல்ல விசேஷம் நடக்கிற ஒரு வீடு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். கல்யாண வீடு, சடங்கு வீடு, நிச்சயதார்த்த வீடு, இந்த மாதிரி பதிகிரக பிரவேசம் இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வாழை மரத்தை வைக்கிற ஒரு வழக்கம் இருக்கு. வாழை மரம் ஏன் வைக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம சொல்லவே வேண்டாம். நம்மளுக்கு எல்லாம் சின்ன வயசுல இருந்தே சொல்ற ஒரு விஷயம், வாழையடி வாழையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. வாழை மரத்தோடைய ஒரு குணம் என்ன அப்படின்னா, அடுத்த சந்ததியை உருவாக்கிட்டு தான் இது அழிந்து போகும். நாம அதே மாதிரி அடுத்த சந்ததிக்கு நல்லபடியாக உருவாக்கி கொடுத்து விட்டு இந்த பூமியை விட்டு போக வேண்டும் என்று நமக்கு மறைமுகமாக சொல்லுவதற்காக இதை ஒரு அடையாளமாக கட்டினார்கள். அது மட்டுமா அப்படின்னா அது மட்டும் இல்லைங்க. வாழை மரம் மாதிரி எல்லா பாகமும் பயன்படுவது போல நாமளும் எல்லா பாகத்தாலையும் இந்த உலகத்திற்கு, இந்த பூமிக்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்குன்னா இந்த மனம், மொழி, மெய் என்று சொல்லப்படுகின்ற மூன்றினாலேயும் இந்த உலக நன்மைக்காகவும் நம்மை சுற்றி இருப்பவர்களின் நன்மைக்காகவும் பாடுபட வேண்டும் என்பதற்காக. ஒரு வாழை மரத்தை எடுத்து பாருங்க. அதுல இருக்கிற பூ, அதுல இருக்கிற காய், அதுல இருக்கிற பழம், அதுல இருக்கிற இலை, அதுல இருக்கிற மேல இருக்கிற நாறு, உள்ள இருக்கிற தண்டு என்று எதை எடுத்தாலுமே அற்புதமாக சமையலுக்கு பயன்படும், உணவாக பயன்படும், அல்லது பூ கட்டுவதற்கு நாராகவும் பயன்படுகின்றதை பாக்குறோம். இப்ப யோசிச்சு பாருங்க, இப்படி பயன்பாட்டுக்கு உரித்தானதாக இருக்கிற ஒரு வாழை மரத்தை சிம்பலைசேஷன் சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு அடையாளமாக கட்டினார்கள் நம் முன்னோர்கள். சரி, இப்ப இதெல்லாம் சொல்றதெல்லாம் சரிதாங்க, புரியுது. ஆனா ஒரு இறப்பு நடந்த வீட்லயும் வாழை மரத்தை கட்டுறாங்களே, அது எதுக்காக அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். யோசிச்சு பாருங்க. நல்ல விசேஷம் அல்லது ஏதோ ஒரு அசம்பாவிதம் இந்த இடங்கள்ல மட்டுமா கட்டுறாங்க அப்படின்னா, ஆயுத பூஜை முடிஞ்ச உடனே வண்டியை நல்லா கழுவி பூசைய போட்டுட்டு ரெண்டு வாழை மரத்தை கட்டிட்டு தான் வண்டியை எடுப்பாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய தொழிற்சாலைகள்லயும் பெரிய அந்த மிஷினரி இருக்கு இல்லையா, அந்த பெரிய பெரிய மெஷின்லயும் வந்துட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கு வந்து 2 வாழை மரத்தை கட்டிட்டு தான் மறுபடியும் ஆரம்பிப்பாங்க பூசையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம். அப்ப இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கணுமே அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அங்கதான் பட்டறிவில் பகுத்தறிவு நமக்கு அற்புதமாக கண்ணுக்கு எட்டுகின்றது. என்னன்னா, அந்த காலத்துல எல்லாருக்குமே தெரியும், சிலர் கூடுற இடத்துல உணவு சமைப்பாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த காலத்துல விறகு, ஓலை குடிசை இப்படிதான் இருக்கும். அப்போ தீ விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தேங்காய் உடைக்கிறதோ இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வாழைப்பழம் நறுக்கிறதா, இல்ல காய்கறி வெட்டுறது, எதுவா இருந்தாலும் கத்தி காயம் படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தீ காயத்துக்கும் கத்தி காயத்துக்கும் அந்த காலத்துல ஓடி போய் அந்த மருந்து இருக்கா இந்த மருந்து இருக்கான்னு கேட்டு நாம அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டும் உட்காந்துட்டு இருக்க முடியாது. அந்த காலத்துல அந்த கான்செப்ட்லாம் இல்லவும் இல்லை. அப்ப என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் ஆட்டு வாசல்லையே வாழை மரத்தை கட்டி வச்சாங்க. என்னன்னா, தீக்காயம் ஏற்பட்டாலோ அல்லது வெட்டுக்காயம் ஏற்பட்டாலோ உடனே போய் வெளியில இருக்கிற அந்த வாழை மரத்தை வெட்டிட்டு வந்து அந்த மேல இருக்கிற மட்டைய நல்லா பிழிஞ்சு அதுல இருக்கிற சாறை நம்ம உடம்புல அந்த இடத்துல தீப்புண்ணு பட்ட இடத்துல தேய்ச்சோம் அப்படின்னா அந்த காயமே இல்லாம மறைஞ்சு விடுறது அப்படிங்கிறத இன்றைக்கு நாம கண்டுபிடிச்சிருக்கோம். யோசிச்சு பாருங்க, ஆயுத பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் வண்டியை நல்லா கழுவிருப்போம். எந்த இடத்துலதான் தண்ணி போச்சுதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ அந்த மெஷினை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பிக்கும் போது அங்க அதனால ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வாழை மரத்தை அதுல கட்டினாங்க. ஏன்னா அந்த இடத்துல போய் நீங்க தேடிட்டு இருக்க வேணாம், உடனே இதுல இருந்து எடுத்து ஒரு ஆக்சிடென்ட்டோ ஏதோ ஆச்சுதுனாக்கா உடனே அதுல இருந்து நம்ம பயன் அடையலாம் அப்படிங்கிறதுக்காக. யோசிச்சு பாருங்க, தமிழனுடைய அறிவு கூர்மையும் புத்தி கூர்மையையும் அவனுடைய அறிவியல் ஞானத்தையும் மருத்துவ அறிவையும் எந்த அளவுக்கு நாம வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் வச்சான் அப்படின்னு நினைக்கும் போதே நம்மளுக்கு பெருமிதமா இருக்கு. நாம இது எல்லாத்தையுமே வந்து காரணம் சொல்லாத ஒரு சூழ்நிலை காரணமா இது எல்லாமே நமக்கு தேவையில்லை என்று ஒதுக்க ஆரம்பிச்சிட்டோம். இனிமேலாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி இருக்கிற பகுத்தறிவை, அதாவது அறிவியல் பூர்வமான உண்மையை தெரிந்து இந்த விஷயங்களை மீண்டும் நம்ம வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையையும் ஒரு புதிய விதமான ஒரு கோணத்தில் அமைத்துக் கொள்வோம் என்று சொல்லி இந்த நிகழ்வு நம்மளுக்கு வாரம் 1 அல்லது 2 நிகழ்வாக வரும் என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.